Vaaragi matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் இலவசமானவையே. இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. சரி வாங்க, இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம்.
மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா ரஞ்சினி, வயது நாற்பத்தோரு வயது ஆகுது. எங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வாணியர் செட்டியார்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது ப பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக மளிகை கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. கூட பிறந்தவங்க தம்பி மட்டும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அப்பா அம்மாவோட தம்பி க தம்பியை கூட வச்சு கடை நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலை பார்த்திங்கன்னா இரண்டாம் திருமணத்திற்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. முதல் திருமணத்தில் ஒரு க ஆக்சிடெண்ட்டில் அவங்க கணவரை பிரிஞ்சிட்டதால் அவங்க அப்பா அம்மா கூட இருந்து தம்பி கூட கடை மளிகை கடை சொந்தமாக வச்சு பண்ணணும், பிஸ்னஸ் பண்ணணுன்றதுக்காக மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தனக்கு லைஃப் லாங் நமக்கும் ஒரு துணை வேணும்ன்ட்டு கண சிறந்த கணவராக இருக்கணும், நம்ம சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சிறந்த ம மணமகன் வேணும். அவங்களுக்கு வசதி இல்லைனாலும் பரவாயில்ல, படிப்பு வசதி எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, தன்னை தான் கூட இருந்து நல்லபடியாக கடை நடத்தி பார்த்துக்கிட்டு இருந்தால் நமக்கு துணையாக இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சிறந்த மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய வீடு வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அடுக்குமாடி கட்டடம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. மன இந்த க மணமகளில் மணமகளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுக்கு வண்டி எடுத்து தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பண வசதின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா பணமும் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய க முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா கரூரில் தான் இப்போ வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. அடுத்த மணமகளுடைய பேர் பார்த்திங்கன்னா ரோகிணி, வயது முப்பத்தெட்டு வயது ஆகுது. இவங்களோட ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கொங்கு வேளாளர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய ராசின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா துலாம் ராசி, சித்திரை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டாவது வரையும் படிச்சுட்டு சொந்தமாக துணி கடை வச்சுருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு தான் சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க. தனக்கு யாரும் இல்லை, கூட பிறந்தவங்களும் யாரும் இல்லை, அப்பா அப்பா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்றதுக்காக தனியாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா எங்கேயும் வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, தனியாக பிஸ்னஸ் பண்ணணுன்ட்டு சொந்தமாக துணி கடை வச்சுட்டு பெரிய கடையை வச்சுட்டு பார்த்துட்ருக்காங்க. லைஃப் லாங் நமக்கு ஒரு துணை வேணும் அப்படின்றதுக்காக சிறந்த கணவன் மணமகன் வேணும் அப்படின்னு சில எதிர் எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. தனக்கு ப வரக்கூடிய மாப்பிள்ளைக்கு எந்த ஒரு படிப்பு வசதியாக எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, தன் கூட இருந்து நம்ம கடையை வச்சு நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி சிறந்த மணமகன் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் ம நகைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்பது சவரன் ப நகைலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.
இவங்களுடைய முகவரின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ சேலத்தில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க.